வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. ஸோ அந்த டாஸ்க் வந்து அகைன் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றதான். அகைன் ஸ்டார்ட் ஆனது டாஸ்க் மட்டும் இல்ல, சண்டைகளும் அதிரடியா வெடிச்சிருக்கு அப்படின்றதான். ஆமாங்க, Raanav மட்டும் வெளியேத்திட்டு Manjari ய முத்துவோட டீம்ல ஆட் பண்ணி இப்போ எல்லா டீம்லயுமே சரிசமமா 3 3 ஆட்கள் இருக்க மாதிரி டாஸ்கை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, jefrey திரும்பவும் தன்னோட வேலைகளை ஆரம்பிச்சு அது மூலமா திரும்பவும் ஒரு பிரச்சனைகளை ஆரம்பிச்சு இந்த மாதிரிதான் வீடு ரன் அப்படின்றது. கர்மா is boomerang அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரியோட அலுசாட்டியத்துக்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுதுங்க. சோ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வாரம், அதாவது நேத்து இந்த பிரச்சனை எல்லாம் நடந்து அவருக்கு கையில அடிபட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா கேப்டனோட கால் படி இனிமே வீடை கெட்டுவோம், அதாவது அந்த பில்டிங்கை கெட்டிட்டு அதுக்கப்புறம் அதை கலைச்சு விடுறதுக்கு விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஓரளவு எல்லாருமே போயிட்டு அந்த கல்லை எடுத்துட்டு வராங்க. சுத்தி சுத்தி எல்லாரோட பில்டிங்ஸுமே கெட்டப்பட்டிருக்கு. அப்ப jefrey என்ன பண்றாருன்னா, அந்த கோட்டைக்கு நடுவுலயும் கல்லை தூக்கி போட ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள். சோ அந்த கல்லை தூக்கி உள்ள போகும்போது இதை வந்து யார் பத்துறாருன்னா ரஞ்சித் பத்துறாரு போல இருக்கு. சோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த இதுக்குள்ள வந்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்து வருது. கேப்டன் கிட்ட கேட்கும் போது கேப்டன் புக்கை ரீட் பண்றாங்க. ஏன்னா புதுசா ரூல்ஸ் வந்திருக்கு போல இருக்கு. ஏன்னா bigg boss வந்து 3 நாள் கேம் அப்படிங்கும்போது நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இடையில நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அப்ப அதுல அது வந்திருக்கு போல் இருக்கு, உள்ளுக்க வைக்க கூடாது. சோ அதனால இவங்க சொன்னதுமே jefrey என்ன பண்றாரு, உள்ள இருக்க எடுத்து வெளியே வச்சும் வெளியே பெரிய பிரச்சனை நடக்குது. ரஞ்சித் சார் தான் இதை ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கும் போது இப்ப ஒரு காமன் சென்ஸ் இல்லையா, அதை வந்து உள்ளுக்கு போடக்கூடாதுன்ற மாதிரி ரயான் வந்து ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காரு. இது இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது கேப்டன் நடுவுல நின்னு பிரச்சனைகள் வரவிடாம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணும்போது இங்க வந்து ஒரு பார்ஷியாலிட்டி அப்படின்ற ஒரு நேம் வந்து அந்த இடத்துல வருதுன்றதுதான். உண்மையாவே அன்ஷிதாக்கும் பவித்ராக்கும் இந்த கேப்டன் வந்து பார்ஷியாலிட்டி காமிக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இங்க வந்து ஜாக் பேசும்போது தடுக்கிற அவரு அன்ஷிதா பேசும்போதோ பவி பேசும்போதோ ஏன் தடுக்கலன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்ப ஆரம்பிக்கும். இப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க வந்து அந்த பில்டிங்குள்ள எல்லாம் போடக்கூடாதுங்கும்போது jefrey போட்டாரு. அதை அதுக்கப்புறம் திருப்பி வெளியே வச்சதுக்கு அப்புறமும் சண்டை வெடிக்குது அப்படிங்கும் போது அன்ஷிதா வந்து கேட்க, அதான் வச்சாச்சுல, அப்புறம் ஏன் சும்மா வேணும்னு பிரச்சனை பண்றீங்க அப்படிங்கும்போது தப்பு பண்ணிட்டு திரும்பவும் திமிரா பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி jacqueline எகிரிட்டு வராங்க. இது தேவையே இல்லாத ஒரு சண்டை தான். ஆனா ஜெஃபுக்கு இது தேவை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நேத்து அவர் அந்த மாதிரி சம்பவங்கள் தான் நிறைய விளையாட்டா பண்றேன்ற ஆரம்ப புள்ளி தான் அவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு காரணமா இருந்ததுன்றது. அதுக்காக கேம் சுவாரஸ்யப்படுத்தாம அப்படியே மொக்கையாவும் கொண்டு போக முடியாது. ஓரளவு சுவாரஸ்யங்க இருக்கணும். இதுக்கு இவ்வளோ வந்து நான் பண்றேன்ற பேரை காமிக்கிறதுக்காக பண்ணணும்ன்ற அவசியம் இல்லைன்றதுதான். சோ அந்த இடத்துல விஷால் வந்து ஜாக்லினை தட்ட, பவித்ராவும் அன்ஷிதாவும் கத்தும் போது நீ சும்மா இருந்தா என்னையும் இது பண்றியா அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அவருக்கு கேப்டனுக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேல கோவம் வந்துருச்சு. இது வரைக்கும் பார்க்காத கேப்டன் எல்லாரும், அதாவது கேப்டன் வந்து கோவத்தை கத்த deepak கிட்டே தீபக்கனா அப்படின்னு சொல்லி கத்துற அந்த மொமெண்ட் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஸ்ட்ரிக்டான கேப்டனா இருக்காராமா அப்படின்ற விஷயங்கள் தான். சோ அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்ன பேசணும், நான் என்ன சொல்லணும், நீ ஏமா சொல்றேன்னு எப்படி அருண் கிட்ட சண்டை போட்டாரோ அதே மாதிரி ஜாக்கு கிட்ட அந்த இடத்துல சண்டை போட, ஜாக் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து அவங்கள எதுவும் சொல்லாம ஒருத்தவங்களை மட்டும் கத்துற, நீ ஏன் சொல்லணும்னா jacqueline ராக்டு, நம்மளோட கேப்டன் ஷாக்டுன்ற சுச்சுவேஷன்ல தான் அவர் வந்து முழிச்சு பார்த்திருக்க, என்னடா இந்த பிள்ளை இப்படி பேசுதே அப்படின்றதோட ப்ரோமோ முடியுது. பட் லைவ்ல இன்னும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல. டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃபயர் மூட் ஆனா இல்லையான்றது தெரியும். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.